முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு எதிராக அரசாங்கம் கடுமையான நடவடிக்கைகள் எடுப்பதற்கான அறிகுறிகள் தென்படுவதாக சொல்லப்படுகின்றது. நேற்று வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பாராளுமன்றத்தில் நிறைய அமைச்சர்கள் வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு எதிராக கடுமையான தொனியில வந்து பேசியிருந்தவே, ரணில் விக்ரமசிங்க ஒரு கொலையாளி, ஒரு படுகொலையாளி என்று சொல்லியிருந்தவர் பொதுமக்கள் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் சுனில் வட்டகல அவர்கள். அவர் என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னா, ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வெள்ளை ஆடை அணிந்து கொண்டு பல படுகொலைகளை அரங்கேற்றி இருக்கிறார் என்று சொல்லி அவர் மிக கடுமையாக பேசியிருக்கிறார். எனவே சட்டத்தின் முன்னால் அவர் நிறுத்தப்பட வேண்டும் என்றும், குற்றம் செய்தவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் எனவும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் எனவும் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல அவர்கள் நேற்று பாராளுமன்றத்திலே உரையாற்றியிருந்தவர். அதேவேளையில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களும் மிக கடுமையாக பாராளுமன்றத்திலே உரையாற்றியிருந்தார் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு எதிராக. அவர் வடக்கிலே இடம்பெற்ற சில அநியாயங்களையும் சுட்டிக்காட்டியிருந்தவர். குறிப்பாக யாழ் நூலக எரிப்பு மற்றும் பல்வேறு விஷயங்களை வந்து சுட்டிக்காட்டி பேசியிருந்தவர். எனவே ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக ராமலிங்கம் சந்திரசேகரன் அமைச்சர் அவர்களும் கடுமையாக பேசியிருந்தவர். அதேவேளையில் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க அவர்களும் தன்னுடைய பங்கிற்கு மிக கடுமையாக பேசியிருந்தவர். அதாவது வந்து ரணில் விக்ரமசிங்க பல குற்றங்களை செய்தவர், பல படுகொலைகளை செய்தவர். எனவே அவருக்கு எதிராக விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். அவரை விசாரிப்பதற்கு தேவைப்பட்டால் சர்வதேச நிபுணர்களுடைய ஒத்துழைப்பையும் நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கார். அதாவது ரணில் விக்ரமசிங்கவை விசாரிக்கிறதுக்கு வந்து சர்வதேச நாடுகளிலிருந்து நிபுணர்கள் வரவழைக்கப்படுவார்கள் என்று சொல்லி, பெரிய அளவில் வந்து சர்வதேச நிபுணர்கள் எல்லாம் வரவழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அல் ஜசீரா தொலைக்காட்சியில வேலை செய்யற மகதி ஹசனை கூப்பிட்டு விசாரிக்க விட்டாலே அவரே அந்த மாதிரி A to Z நல்ல வடிவா விசாரிப்பார் ரணில் விக்ரமசிங்கவை. ஏன்னு சொன்னா ஒரு தொலைக்காட்சி பேட்டியிலேயே கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அவ்வளவு தடுமாறினவர். எனவே புறப்பரான விசாரணை என்று வரும்போது நிச்சயமாக தடுமாறுவர், நிச்சயமாக பொய்கள் சொல்லி மாட்டுப்படுவார். எனவே நேற்று பாராளுமன்றத்தில் ஆளுங்கட்சியைச் சேர்ந்த அமைச்சர்கள் ஆற்றின உரைகளை பார்க்கக்குள்ள எங்களுக்கு தெளிவா விளங்குது, அரசாங்கம் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு எதிராக கடுமையான ஒரு நிலப்பாட்டை எடுத்திருக்கு என்று சொல்லி. எனவே இது வந்து வெறும் பேச்சில நிக்காமல் செயல்ல வருமா என்றதான் இப்ப எங்கள் முன்னால் இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. ஏனென்று சொன்னா அரசாங்கம் வந்து நிறைய பேருக்கு எதிரான நடவடிக்கைகளை வந்து எடுத்துக்கொண்டு வருது, நிறைய பேரை கைது செய்து விசாரிச்சு கொண்டு வருது, நிறைய பேரை பிடிச்சி ஜெயிலுக்குள்ள போட்டிருக்குது. அது எல்லாமே ஓகே தான். கடந்த காலங்களில் வந்து குற்றங்கள் செய்தவர்கள், லஞ்ச ஊழல் செய்தவர்கள் எல்லாருமே வந்து தொடர்ச்சியாக விசாரிக்கப்படுகிறார்கள். அதுல எந்த விதமான குறை சொல்றதுக்குமே இல்லை. ஆனா இன்னும் ஒரு விமர்சனம் இருக்குது அரசாங்கத்துக்கு மேல. என்னன்னு சொன்னா, இவையல் வந்து சின்ன சின்ன ஆக்களை தான் பிடிச்சி பிடிச்சி விசாரிக்கணும், சாதாரண ஆக்களை தான் பிடிச்சி பிடிச்சி விசாரிக்கிறீங்களே ஒழிய பெரிய பெரிய ஆக்கள் எல்லாமே இன்னும் சுதந்திரமா தான் இருக்கணும். எனவே அப்படியான ஒரு விமர்சனம் வந்து அரசாங்கத்துக்கு மேல வைக்கப்படுது. இப்ப அரசாங்கம் வந்து தன்னை நிரூபிச்சே ஆகணும். தாங்கள் வந்து எவருக்கு எதிரான நடவடிக்கையை மேற்கொள்வோம், யார் எவரெண்டெல்லாம் பார்க்க மாட்டோம், முன்னாள் ஜனாதிபதிகள் என்றெல்லாம் பார்க்க மாட்டோம், மஹிந்த ராஜபக்ஷ என்றோ ரணில் விக்ரமசிங்க என்றோ அல்லது கோத்தாபய ராஜபக்ஷ என்று சொல்லியோ அவர் இவரெண்டெல்லாம் பார்க்க மாட்டோம், நாங்கள் எல்லாருக்கும் எதிராகவும் நடவடிக்கை எடுப்போம் என்றதை அரசாங்கம் வந்து நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இப்ப இருக்குது. அதை செய்யும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா இருக்கிறாதானே, அவ வந்து நேற்று ஊடகவியலாளர்கள் மத்தியில பேசியக்குள்ள ஒரு வசனம் சொன்னவா என்னன்னு சொன்னா, எழுதி வச்சுக் கொள்ளுங்க, இப்படிதான் சொன்னவா, எழுதி வச்சுக் கொள்ளுங்க. இந்த அரசாங்கம் வந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராகவோ மஹிந்த ராஜபக்ஷ அல்லது கோத்தாபய ராஜபக்ஷவுக்கு எதிராகவோ எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டுது. அவர்கள் பெரிய பெரிய தலைகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள். இதை வந்து எழுதி வச்சுக் கொள்ளுங்க என்று சொல்லி ஊடகவியலாளர்கள் மத்தியில பேசியிருந்தவா ஹிருணிகா அவர்கள். எனவே அரசாங்கத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சவால் ஒன்று வந்திருக்கிறது. இப்ப வந்து பெரிய தலைகளை பிடிக்க போறீங்களா இல்லையான்னு சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் 2 நாட்களுக்கு முதல் ஒரு கூட்டத்தில் உரையாற்றிக்க சொன்னவர், நாங்க வந்து சட்ட நடவடிக்கை எடுக்கும் போது வயது வித்தியாசம் பார்க்க மாட்டோம், ஆண் பெண் என்ற பேதம் பார்க்க மாட்டோம், அவர் இவர் என்றோ எந்த பேதமும் பார்க்க மாட்டோம் என்று சொல்லி. எனவே நாங்கள் இப்ப பொறுத்திருந்து பார்க்கணும், ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு எதிராக என்ன விதமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட போகின்றன, மஹிந்த ராஜபக்ஷ, கோத்தாபய ராஜபக்ஷ இவர்களுக்கு எதிராக அரசாங்கம் என்ன செய்ய போகுது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.